பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு சிறப்பான இபாதத்தை சொல்ல போகிறேன். நம்ம எத்தனையோ இபாதத்தைகளை பகலில் செஞ்சுட்டோம். நம்ம ஓதி பார்த்துட்டோம், dhikr ஓதிட்டோம், இஸ்முகள் ஓதிட்டோம், சூறாக்கள் ஓதிட்டோம், தொழுது பார்த்துட்டோம், நோன்பு கூட வச்சு பார்த்துட்டோம், சதக்கா செஞ்சு பார்த்துட்டோம், எல்லாமே செஞ்சுட்டேன், எனக்கு இன்னும் தேவைகள் நிறைவேறலை அப்படின்னு நீங்கள் சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு இபாதத்தை செய்து பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு லேசாக்கி வைப்பான் தான் சொல்லணும். இந்த ஒரு இபாதத் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நேரமே பிரத்யேகமான நேரம்னு சொல்லலாம். அந்த நேரம் தான் நடு இரவு நேரம். அதனால நம்ம தூங்கும் போதே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த ஒரு இபாதத்தை செய்யணும்னு சொல்லிட்டு நியத்து வச்சுட்டே படுத்து தூங்குங்க. அல்லாஹ்வே உங்களுக்கு அதற்கான நாட்டத்தை கொடுத்து உங்களுக்கு நடு இரவுல அந்த ஒரு முழிப்பை கொடுப்பான். நம்ம வந்து என்ன பண்ணலாம், அலாரமும் வச்சுக்கலாம். நம்ம பொதுவாகவே தஹஜ்ஜத்துடைய நேரத்துக்கு, ஃபஜ்ருடைய நேரத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அலாரம் வைப்போம். அலாரம் வச்சாதான் நம்மளால எந்திரிக்க முடியும். நீங்கள் இதை வந்து என்ன பண்ணலாம், கண் விழிக்கும் போதும் செய்து கொள்ளலாம். கண் விழிக்கும் போதுன்னா நடு இரவுல வந்து நீங்கள் தூங்கும் போது எப்பெல்லாம் உங்களுக்கு முழிப்பு வருதோ அப்பையும் செய்து கொள்ளலாம். இல்லை நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிச்சு கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த ஒரு அமலை நம்ம செய்துக்கலாம். அந்த அமல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் இரவு நேரத்தில், உலகமே தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இரவு நேரத்தில் தூங்கி கண் முழிச்சு செஞ்சீங்கன்னா உங்களுடைய தேவைகள் நிறைவேறும், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அவ்வளோ அழகான ஒரு அமல். அந்த அமல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓத வேண்டிய இரு களிமாக்களாக இருக்குது. அதாவது ஒரு மனிதன் வந்து நடு ராத்திரியில தூங்கிட்டு இருக்கும் போது கண் முழிச்சாவோ இல்லை வந்து முழிக்கணும்டே வந்து முழிச்சாவோ, அதாவது தகச்சத்துக்காக தொழுகிறவங்களா இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, தூங்கிட்டு இருக்கும்போது முழிப்பாங்க. அந்த மாதிரி முழிக்கிறவங்க என்ன பண்ணுன்னா முதல்ல இந்த ரெண்டு களிமாவை அப்படியே படுத்திருக்கிற நிலைமையிலே நீங்க ஓதுங்க. அந்த களிமா தான் பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருக்கும் இலகுவாக தெரிந்த ரெண்டு களிமா. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் களிமா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் களிமா. அந்த மூன்றாம் களிமா நான்காம் களிமா உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல. ஒன்று வந்து என்னன்னா சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி, இந்த களிமா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இந்த களிமா. இது ரெண்டு தான் வந்து நம்ம ஓதணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே வந்து நபி அவர்கள் பல்வேறு இடத்துல சிறப்பித்து கூறியிருக்காங்க. நான் ரெண்டுக்கும் தனித்தனியாக சிறப்பு சொல்கிறேன். முதல்ல மூன்றாம் கலிமாவை கேட்டுக்கிட்டிங்கன்னா அது அல்லாஹிற்கு இந்த உலகத்திலேயே வைத்து மிக பிடித்த திக்ருகளாக இருக்கு. அதாவது உலகத்திலேயே வைத்துன்னு சொல்றதோட உலகத்தை விட பிடித்த திக்ராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எப்படி வரும்னா, எந்த உலகத்தின் மீது இந்த சூரியன் உதயமாகுதோ அந்த சூரியன் உதயமாகக்கூடிய இந்த உலகத்தை விட அல்லாஹுவிற்கு பிடித்தது இந்த சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படிங்கக்கூடிய திக்ரு தான் சொல்லிட்டு நபி அவர்கள் கூறியிருக்காங்க. அப்ப நீங்க அல்லாஹுவிற்கு மிக பிடித்த ஒன்றை அந்த நேரத்துல ஓதுறீங்க. ரெண்டாவது ரெண்டாவதா என்ன ஓதுறீங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன அந்த நான்காம் கலிமா. அதற்கு என்ன சொல்றாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த உலகத்துல ஏராளமான நபிமார்கள் வந்திருக்காங்க. வந்திருக்கிற எல்லா நபிமார்களுமே அல்லாஹ்வே இதை சொல்லி தான் போற்றினாங்க. இதுல தான் அல்லாஹுடைய அனைத்து சிஃபத்துகளும் உள்ளடங்கி இருக்குது. இன்னும் இதை சொல்லாத நபிமார்களே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு கலிமாவை அரஃபா நாளில் கூட நபி அவர்கள் அதிகமாக ஓத சொல்லியிருப்பாங்க. அப்போ சிறப்புக்குரிய ஒரு பெருநாள் மாதிரியான ஒரு நாளில் கூட, அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளில் கூட நம்ம இதை ஓதியிருக்கோம்னா அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹும் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த ஒரு கலிமாவுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த ரெண்டு கலிமாவை தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இரவு நேரத்தில் நீங்கள் ஓதிக்கணும். ஓதிட்டு நீங்கள் அப்படியே வந்து அல்லாஹ்விடத்துல உங்கள் தேவையை, எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி அதை கேளுங்க. அது எப்படி வேணா இருக்கலாம். நீங்கள் உட்காந்து தான் கேட்கணும், தலைக்கு துணி போட்டு கேட்கணும், கையேந்தி கேட்கணும்லாம் கிடையாது. படுத்துக்கிட்டே கேட்கலாம், கண்ணை மூடிட்டே கூட கேட்டுட்டு அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், தூங்கிடலாம். இல்லை அதுக்கும் மேலே ஒரு படி அதிகமாக நபி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதை ஓதி முடிச்சுட்டு துவா செஞ்சுட்டு தூங்காம விரும்பி எந்திரிச்சு போய் ஒழு செஞ்சு ரெண்டரை கை தொழுதுட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய பாவங்களை எல்லாம் நம்ம மன்னிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இந்த கலிமாவை ஓதி நீங்க துவா செஞ்சா துவா கபூல் ஆகும். அதோட கையோட சேர்ந்து நீங்க உதவு செஞ்சு ரெண்டரை கை தொழுதா பாவங்கள் மன்னிக்கப்படும். பாவங்கள் மன்னிக்கப்படுறது வேற, அதாவது நம்ம செஞ்ச எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான்னு அர்த்தம். துவா கபூல் ஆகிறதுங்கிறது நம்மளுடைய தேவை நிறைவேறுவதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு ரெண்டும் வேணும்னா ரெண்டும் செய்யுங்க, ஒன்று போதுன்னா ஒன்று செய்யுங்க, எது முடியுமோ உங்களால் அதை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நைட் நேரத்தில் கண் முழிச்சா வந்து சில நேரங்களில் நம்மளால் எந்திரிச்சு கூட போய் தொழுக முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் தொழுகாட்டினாலும் இதை ஓதிட்டு துவா செஞ்சுட்டு படுங்க. அல்லாஹ் என்ன பண்ணுவான், நிச்சயமாக அந்த ஒரு துவாவை உங்களுக்கு மிக விரைவில் வந்து நிறைவேற்றி கொடுப்பான். அதை மறுக்க மாட்டான். ஏன்னா உலகமே உறங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை இந்த ஒரு வார்த்தையை கொண்டு புகழ்ந்த மனிதர்களை அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், நிராசையாக விட மாட்டான், கை நிரப்பி விடுவான். கையோடு சேர்ந்து நீங்கள் தகச்சத்தும் தொழுதுட்டா அந்த ஒழு செஞ்சு நம்ம ரெண்டரை கைத்துன்னு சொல்கிறோம்ல, அது பார்த்தீங்கன்னா நடு நடு ராத்திரியில் நம்ம தூங்கி எந்திரிச்சு தொழுகிற எல்லா தொழுகையுமே வந்து தகச்சத் தொழுகைன்னு சொல்லுவோம். அந்த தகச்சத்தும் தொழுதுட்டா உங்களுக்கே தெரியும், தகச்சத்துக்கு நம்ம பல்வேறு சிறப்புகள் சொல்லியிருக்கோம். தகச்சத்தையும் தொழுதுட்டு மறுபடியும் இந்த களிமாவையே ஓதி நீங்கள் துவா செஞ்சுக்கோங்க. அப்போ தகச்சத்துக்கு பின்னாடியும் இதவே நீங்கள் ஓதிக்கொண்டா போதுமானதாக இருக்கும். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம போடுறதை பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.